கிறிஸ்துவிலே பிரியமான இறை உறவுகளே, இந்த புதிய ஆண்டிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே நாங்கள் காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். புத்துணர்ச்சியோடு, புதுவிதமான சிந்தனைகளோடும் புதுவிதமான எதிர்பார்ப்புகளோடும் திருச்சபையானவள் இந்த புதிய ஆண்டினை மரியன்னையினுடைய பாதத்திலே அர்ப்பணித்து மரியன்னை தாயாக நின்று எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்த வேணும் என்று சொல்லி இந்த புதிய ஆண்டை மரியன்னையினுடைய அந்த பாதத்திலே அர்ப்பணித்திருக்கின்றது. இன்றைய நாளிலே இன்றைக்கு ஆண்டவர் தருகின்ற செய்திக்கு நாங்கள் செவிமடுப்போமாக. லூக்காஸ் எழுதிய நற்செய்தி அதிகாரம் இரண்டு வசனங்கள் பதினாறு தொடக்கம் இருபத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இடையர்கள் பெத்லஹேமுக்கு விரைந்து சென்று மரியாவையும் ஜோசப்பையும் தீவன தொட்டியில் கிடத்தியிருந்த குழந்தையையும் கண்டார்கள். பின்பு அந்த குழந்தையை பற்றி தங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தியை தெரிவித்தார்கள். அதை கேட்ட யாவரும் இடையர்கள் தங்களுக்கு சொன்னவற்றை குறித்து வியப்படைந்தனர். ஆனால் மரியா இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்துக் கொண்டிருந்தார். இடையர்கள் தாங்கள் கேட்டவை கண்டவை அனைத்தையும் குறித்து கடவுளை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே திரும்பிச் சென்றார்கள். அவர்களுக்கு சொல்லப்பட்டவாறு எல்லாம் நிகழ்ந்திருந்தது. குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வேண்டிய எட்டாம் நாள் வந்தது. தாயின் வயிற்றில் உருவாகும் முன்பே வானதூதர் சொல்லியிருந்தவாறு அதற்கு இயேசு என்று பெயரிட்டார்கள். பிரியமானவர்களே, இந்த ஆண்டை மரியன்னைக்கு ஒப்படைத்திருக்கின்ற வேளையிலே இந்த மரியன்னை எங்களுக்கு அன்பின் தாயாக, பாசத்தின் தாயாக, வழிநடத்தின் தாயாக இன்றைக்கு எங்களுக்கு திருச்சபை காட்டி நிற்கின்றாள். எங்களுடைய அனுபவங்கள் ஊடாக மரியன்னை எங்களை வழிநடத்தும் தாயாக, எங்களோடு அரவணைப்பவளாக, எங்களை வழிநடத்துபவளாக, பாதுகாப்பவளாக இன்று எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறாள். இன்று இறைவனின் தாயை நினைவு கூறுகின்றோம். தாய் என்ற சொல்லை கேட்டவுடன் நமது நினைவுக்கு வருவது அன்பு. இது ஒரு தாயின் அன்பு எப்படிப்பட்டது என்பதை சுட்டிக்காட்ட ஓர் உண்மை நிகழ்ச்சி, ஒரு உண்மை சம்பவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தென்கொரியாவில் உள்ள சியோல் என்னும் நகரில் வீர தாயொருத்தி, அவள் பெயர் கிம் மிஸ், ஒரு மாடி வீட்டில் பதிமூன்றாவது மாடியில் அவள் குடியிருந்தாள். அவளுக்கு இரண்டு வயது குழந்தையொன்று. ஒரு நாள் அந்த வீட்டிலிருந்து காசோலை ஒன்று ஜன்னல் வழியாக கீழே விழுந்து விட்டது. அதன் மதிப்பு ஒரு ரூபா நூற்றி இருபத்தி ஆறு. அதை கவனித்த கிம் மிஸ் தனது குழந்தையை வீட்டில் விட்டு விட்டு கீழே விழுந்த காசோலையை எடுப்பதற்காக மாடியில் இருந்த மாடியிலிருந்து கீழே இறங்கினாள். கீழே கிடந்த காசோலையை எடுத்துக்கொண்டு நிமிர்ந்தாள். அங்கே அவள் காணக்கூடாத காட்சியொன்றை கண்டாள். வீட்டுக்குள் விளையாடிக் கொண்டிருந்த குழந்தை எப்படியோ வீட்டை விட்டு வெளியேறி மதில் ஏறியது, தவறியது. பதிமூன்றாவது மாடியிலிருந்து கீழே விழுந்தது. விழுந்து கொண்டிருந்த குழந்தையை தாய் பார்த்தாள். அபயக்குரல் எழுப்பி ஆட்களை அழைக்க அங்கே நேரமில்லை. விழுந்த குழந்தைக்கு முன்னால் நின்று தனது இரண்டு கைகளையும் விரித்தாள். குழந்தை கைகளில் விழுந்தது. குழந்தைக்கு எந்த ஆபத்தும் இல்லை. குழந்தை தன் மீது விழுந்ததால் தனது நிலை என்னவாகும் என அந்த தாய் கொஞ்சம் கூட நினைத்து பார்க்கவில்லை. அவளுடைய இதயத்தில் இருந்தெல்லாம் அவள் குழந்தை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம்தான். அவள் அன்பை கண்ட அவள் அன்பை கடவுள் தமது வல்லமையால் ஆசிர்வதித்தார். அவளது கைகள் தெய்வீக சக்தியை பெற்றன. குழந்தை காப்பாற்றப்பட்டது. தாய் என்பதற்கு மறுபெயர் அன்பு. தாய் என்பதற்கு மறுபெயர் பரிவு. தாய் என்பதற்கு மறுபெயர் பாசம். தாய் என்பதற்கு மறுபெயர் நேசம். தாய் என்பதற்கு மறுபெயர் கருணை. ஒரு மனிதன் வாழ்க்கையில் தேடி அலைவதெல்லாம் அன்பே. அந்த அன்பை அர்த்தமுள்ள முறையில் மனித குலத்திற்கு தருபவள் தாய். இதனால் தான் இயேசு தனது தாயை நமக்கு தாயாக கொடுக்க கல்வாரியில் முன்வந்தார். பிரியமானவர்களே, உலக தாய்களுக்கு உள்ள அத்தனை நல்ல பண்புகளும் நமது தேவதாய்க்கு உண்டு. மேலும் மற்ற தாய்களிடம் நின்று நிலவும் பண்பை விட மேலான பண்பு ஒன்று மரியாவிடம் உண்டு. அதுதான் அவளிடம் நின்று நிலவும் வல்லமை. உலகப் பெண்களில் கடவுளுக்கு தாயாகும் பெருமை மரியாவுக்கு மட்டுமே கிடைத்தது. கடவுள் எப்படிப்பட்டவர் என்பதை இன்றைய மூன்று வாசகங்களும் நமக்கு தெளிவாக்குகின்றன. அனைவருக்கும் ஆசி வழங்குபவர் கடவுள், கருணை பொழிபவர் கடவுள், அமைதி தருபவர் கடவுள், நம்மை எல்லா துன்பங்களிலிருந்து மீட்கும் கடவுள், நம்மீது ஒளியை பொழியும் கடவுள், பிள்ளைகளாக்கும் உரிமையை அளிக்கும் கடவுள். இவை யாவும் கடவுளால் ஆகாத ஒன்றுமில்லை என்பதை நமக்கு உணர்த்துகின்றன. கடவுளிடம், இறைமகன் இயேசுவிடம் மரியாள் கேட்டால் அவர் ஒருபோதும் அவள் கேட்பதை மறுக்கப் போவதில்லை. ஆகவே ஒரு வகையில் மரியாவால் ஆகாதது ஒன்றுமில்லை. இதை நினைத்து இன்று நாம் பெருமகிழ்ச்சி அடைவோம். நமது விண்ணக தாயிடம் அன்பும் உண்டு, வல்லமையும் உண்டு. இதை மனதில் கொண்டு நமக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் கன்னித்தாய் வழியாக இறைவனிடம் வேண்டி பெறுவோமாக. ஆமேன்.